السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال رسول الله صلى الله عليه وسلم: أدبوا أولادكم وأحسنوا تأديبهم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், அன்னலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக மகுடம் சூடி மகிழ்விற்கிருக்கும் இவ்விழாவில் சங்கமித்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சத்திய சன்மார்க்க இஸ்லாத்தின் பாதுகாவலர்களான இந்த ஆலிம்களை சமூகத்திற்கு வார்த்தளிக்கும் ஒரு விழா இந்த பட்டமளிப்பு விழா. இந்த ஆலிம்கள் அப்படி என்ன சிறப்பு பெற்றார்கள்? அவர்கள் பெற்ற மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வினுடைய இந்த மார்க்கத்தின் கல்வியை கையில் வைத்திருப்பதுதான். அன்பிற்கினியவர்களே, கல்வியின் காரணத்தினால் தான் மனிதன் சிறப்பு பெற்றவனாக ஆகுகிறான். வேற வார்த்தையில் சொல்வதானால் இந்த உலகம் படைக்கப்படுவதற்கான காரணமே அந்த கல்விதான். ஆம், அதோ விண்ணுலகில் ஒரு மஷ்வரா, அல்லாஹ் வானவர்களை அழைத்து பேசுகிறான். இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, இந்த சமூகத்தில் முதல் பிரதிநிதி, ரெப்ரசன்டேட்டிவை நான் படைக்க இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்ல, மலக்குமார்கள் எல்லாம் இவர்களையா நீ படைக்க போகிறாய்? உலகத்தில் அனாச்சாரங்களையும் அட்டூழியங்களும் செய்து கொண்டிருந்த இந்த மனித சமூகத்தை நீ படைக்க இருக்கிறாயா என்று கேட்க அல்லாஹ் சொன்ன வார்த்தை, உங்களை நீங்கள் அறிவதை விட நான் நன்கு அறிந்தவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படைக்கிறான். படைத்து முடித்த அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மலக்குமார்களுக்கும் வகுப்பு நடத்துகிறான். நடத்தி முடித்து விட்டு அல்லாஹ் மலக்குமாரிடத்தில் கேட்கிறான், நான் சொன்னதை எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். மலக்குமார்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. அல்லாஹ், நீ எந்த ஒன்றை கற்றுக் கொடுத்தாயோ அது தவிர எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. பாடம் நடத்தின அல்லாஹ் டெஸ்ட் வைக்கிறான், கேட்ட கேள்விக்கு பதில் தெரியல. காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. நீ ஒன்ன ஒண்ணுன்னு சொல்லி கொடுத்தனா ஒன்ன ஒண்ணுன்னு மட்டும் தான் எங்களுக்கு சொல்ல தெரியும்.
அந்த பகுத்தறிவு எங்களுக்கு இல்லை. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பதில் சொல்ல சொன்னார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மடை திறந்த வெள்ளமாய் பதிலை சொன்னார்கள். அல்லாஹ் பின்னால் சொன்னான், இந்த காரணத்தினால் தான் நான் இந்த மனித சமூகத்தை நான் படைக்கிறேன். ஆம், இரண்டை நாலாகவும் நாலை எட்டாகவும் எட்டை 16ஆக மாற்றக்கூடிய பகுத்தறிவு இந்த மனித சமூகத்திற்கு இருக்கிற காரணத்தினால் தான் அல்லாஹ் இந்த மனித சமூகத்தையே படைத்தான். கல்வி ஒரு மனித படைப்புக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. கல்வியின் சிறப்புகளை குறித்து அல் குர்ஆனிலே தேடுகிற பொழுது பல்வேறு விதமான வாசகங்கள், அந்த கல்வியை பெற்ற கல்விமான்களுடைய சிறப்புகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கல்வி கற்றவர்களும் கற்காதவர்களும் சமமாவார்களா என்று கேட்கிறான். நபிகள் நாயகத்தின் பொன்மொழிகளில் நாம் தேடி பார்க்கிற பொழுது இப்படி ஒரு வாசகம், மன் சலக தரீகன் யத்லுபு ஃபீஹி இல்மன் சஹரல்லாஹு லஹு தரீகன் மின் துர்கில் ஜன்னா. கல்வியை தேடி யார் பாதையில் செல்கிறார்களோ சுவனத்தில் வாதலை திறந்து வைத்து நாங்கள் வரவேற்கிறோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார்கள். கல்வி பெற்ற கல்விமான்களின் சிறப்புகள் ஏராளமானவை. பெருமானாருடைய வாசகம் இப்படி ஒரு வாசகம், அல் உலமா வரசத்துல் அம்பியா. இந்த ஆலிம்கள் கல்விமான்கள் நபிமார்களுடைய வாரிசுதாரர்கள். அவர்கள் விட்டு சென்ற பணக்காசுகளுக்கு வாரிசுதாரர்கள் அல்ல, நுபுவத்தினுடைய வாரிசுதாரர்கள் இந்த ஆலிம்கள் என்கிற சிறப்பையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீசுகளின் மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. அன்பிற்கினியவர்களை, இப்பேற்பட்ட இந்த சிறப்பு எப்பொழுது தெரியுமா கிடைக்கும்? அந்த கல்வியுடன் ஒழுக்கம் சேர்ந்திருக்க பொழுதுதான். கல்வியுடன் ஒழுக்கம் சேர்ந்திருக்கிற பொழுதுதான் அந்த கல்வி சிறப்புமிக்க கல்வியாக அமையும். ஆம், பெருமானாருடைய வாசகத்தில் சொல்ல வேண்டுமேயானால் மல்லா அதபலஹு வலா இல்மலஹு, யாருக்கு ஒழுக்க மாண்புகள் இல்லையோ அவரிடத்தில் இருக்கக்கூடிய கல்வி பிரயோஜனம் இல்லை. The purpose of the education is not only information. கல்வியினுடைய நோக்கம் தகவல்களை தெரிந்து கொள்வது மாத்திரம் தான் கல்வியுடைய நோக்கம் அல்ல. நாலு விஷயத்தை நாம தெரிஞ்சு வச்சிருக்கோன்றதுக்கு பேர் கல்வி இல்லை. அப்படி இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கல்வி. அந்த கல்வியின் மூலமாக தான் சிறப்பு கிடைக்கிறது என்றால் விலங்கினங்கள் கூட நம்மை விட சிறந்தவைகளாக ஆகிவிடும். ஒண்ணு இல்ல, சிம்பிள் ஒரு சிம்பிள் உதாரணம். ஒரு கொலை ஒண்ணு நடக்குது. கிரைம் ஸ்பாட்டுக்கு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் யாரை முதல்ல கூட்டு வருவாங்கங்க? கொலை நடந்த இடத்துல கிரைம் ஸ்பாட்டுக்கு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் முதல் நாயை தான் புடிச்சு கொண்டு வந்துருவான். எவ்வளவு பெரிய இன்டெலெக்சுவல்கள், அறிவாற்றல் கூடியவர்கள் அவர்கள் எல்லாம் இருக்க அவர்கள் முற்படுத்துவது ஒரு நாயை, மோப்ப சக்தியுடைய நாயை. லேபுகளிலே ஏராளமான விலங்குகளை வளர்க்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? பின்னால் நடக்கக்கூடிய வானிலை சீற்றங்களை குறித்து அந்த விலங்குகள் அறிகிறது.
இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கல்வி. அந்த கல்வியின் மூலமாக சிறப்பு கிடைக்கிறது என்றால் ஆடு மாடுகள் கூட நம்மை விட சிறந்தவைகளாக ஆகிவிடும். காதி தய்யிப் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹுதுபாத்திலே ஒரு செய்தி ஒன்று எழுதுவார்கள். ஒரு ஊர்ல ரொம்ப குரங்கு தொல்லை ஓவரா இருந்துச்சா. அம்புலி மாமா கதை இல்லைங்க, எழுதுற உண்மை நடந்த சம்பவம். ஒரு ஊர்ல குரங்கு தொல்லை ரொம்ப ஓவரா இருந்துச்சு. அந்த குரங்கு கட்டுப்படுத்த முடியல. ஊர்க்காரங்களாம் முடிவு பண்ணி என்ன பண்ணாங்களா, ரொட்டி சுட்டு வச்சு அதுல விஷத்தை தடவிட்டாங்க. இந்த குரங்குலாம் வந்து பார்த்துச்சு, என்னடா எப்ப கேட்டாலும் தரமாட்டானுவோ, நார்மலா கேட்டாலே தரமாட்டான், சண்டை பிடிக்க வேண்டியதா இருக்கும். ஊரு ஃபுல்லா சுட்டு சுட்டு சுத்தி சுட்டு வச்சிருக்கானுங்களே, என்ன காரணம் ஒண்ணும் புரியல. குரங்கு கூட்டமா ஜமாத்தோட ஜமாத்தோட வந்து இறங்குச்சு. நின்று பார்த்து, don't touch, யாரும் தொடாதீங்க, தொட்டு பார்க்க வேணாம். ஜமாத் தலைவர் எடுத்து மோந்து பார்த்தார். மோந்து பார்த்துட்டு யாரும் தொட வேணாம் வச்சுட்டார். அப்படியே திரும்பி ஒரு மலை மேல ஏறிச்சு. இருக்கிற எல்லா செடியும் புடிச்சு தின்னுட்டு கீழே வந்த குரங்கு விட்டுட்டு போல, இருக்கிற எல்லா ரொட்டியும் தின்னு முடிச்சிருச்சு. அதில் இருக்கக்கூடிய விஷத்தையும் அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய மூளையையும் அறிந்திருக்கக்கூடிய ஆற்றல் குரங்குகளுக்கு இருக்கிறது. இதற்கு பெயர் தான் இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கல்வி அல்ல. இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கல்வி. இதன் மூலியமாக தான் சிறப்பு கிடைக்கிறது என்றால் நம்மை விட சிறந்தவர்கள் குரங்குகள். எனவேதான் கல்வி என்பது ஒழுக்கத்துடன் சேர்கிற பொழுதுதான் அந்த கல்வி சிறந்த கல்வியாக, சிறப்பிற்குரிய கல்வியாக மாறுகிறது. அப்பேற்பட்ட கல்வியை தான் இந்த அரபு மதரசாக்களிலே இந்த மாணவர்களுக்கு போதிக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களை, இன்றைய சமூகம், மாணவர்கள், இளைஞர்கள் வழிகேடில் செல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் அவர்களுக்கு ஒழுக்கம் சார்ந்த கல்வியை கொடுக்காததுதான். ஏராளமான இளைஞர்கள் வழிகேட்டில் சென்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்திற்கும் ஆணி வேர் நாம் கொடுக்கக்கூடிய கல்வி அதுக்கு ஒழுக்கம் சார்ந்த கல்வியாக இல்லை என்கிற காரணத்தினால் தானே முஅல்லிமுல் உம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதாத்துகளை, வணக்க வழிபாட்டுகளை கற்றுக் கொடுத்ததை விட அஹ்லாக்குகள், ஆதாபுகளை அதிகமாக கற்றுக் கொடுக்கிறார்கள். அதோ அங்கே ஒரு சபையில் கிழிந்த ஆடை உடுத்து ஒரு சஹாபி நடந்து வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துவிட்டு நல்ல ஆடை அணிய வேண்டாமா என்று கேட்கிறார்கள். ஒரு சஹாபி முடி சீவாமல் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் சீப்பு இல்லையா சீவுவதற்கு என்று கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாசறையில் பண்பட்ட சஹாபாக்கள் எல்லாம் ஒழுக்க மாண்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள், கல்வி ஆற்றலுடையவராக இருந்திருக்கிறார்கள் என்பதை தாண்டி அவர்கள் ஒழுக்க மாண்புகள் உடையவர்களாக, ஒழுக்க சீலர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவேதான் இப்பேற்பட்ட சாம்ராஜ்யத்தை பெருமானாரால் கட்டமைக்க முடிந்தது. இந்த இளைஞர்கள் எல்லாம் நாளைய சமூகத்தின் முதுகெலும்புகள். இவர்களை நாம் கட்டமைப்பதற்கு நமக்கு மிக முக்கியமான தேவை ஒழுக்கம் சார்ந்த கல்விகள். அந்த கல்வியை தான் இந்த அரபு மதரசாக்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். இதோ உங்கள் கண் முன்னால் இந்த இத்தனை மௌலவிகள் பட்டம் பெற இருக்கிறார்கள். சமூகத்தின் போர்வார்கள் அவர்கள் எல்லாம், சமூகத்தின் soldiers, they are the soldiers of Islam. சமூகத்தின் சோல்ஜர்கள், அல்லாஹ்வினுடைய இந்த சன்மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய படைத்தளபதிகள் ஒழுக்க சீலர்களாய் வார்த்தெடுக்கப்பட்ட காரணத்தினால் தான் அவர்கள் சமூகத்தை அவர்களால் பாதுகாக்க முடிகிறது. அப்பேற்பட்ட இந்த மதரசாவில் உங்களுடைய பிள்ளைகளிலும் நீங்கள் சேர்த்து உங்களுடைய பிள்ளைகளிலும் ஒழுக்க சீலர்களாய் வார்த்திருக்கக்கூடிய நண்பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.